First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு மீண்டும் ஒரு பரபரப்பான ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, இன்றைக்கி நாடு முழுவதும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய விஷயம் நேற்று சாயந்தரத்துலேருந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உதயநிதி ஸ்டாலின் சும்மா இல்லாமல் என்ன பண்ணிட்டாருன்னா, ஒன்றுமே போடலைங்க. எந்த லெட்டர் கிடையாது, எந்த வாய்ஸு கிடையாது, எந்த மெசேஜும் கிடையாது. தன்னோட ட்விட்டரில் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கொசுவத்தி சுருள் இருக்கும்ல, மஸ்கிட்டோ காயில், அதை ஃபோட்டோ எடுத்து அதை மட்டும், வேறு எதுவுமே சொல்லலை, அதை மட்டும் போட்டு விட்டார். போட்டு விட்டால் நார்த் இந்தியா மீடியாவிலேருந்து எல்லாருமே அலறி அடித்து என்ன பதறோம். என்னன்னா, வெறும் கொசுவத்தி காயில், மஸ்கிட்டோ காயில் இருக்குல்ல, அதை மட்டும் ஃபோட்டோ எடுத்து போட்டார். அந்த ஃபோட்டோ அந்த நீங்கள் பார்க்குறதா அந்த ஃபோட்டோ, இந்த ஃபோட்டோ இதுதாங்க அவரோட ட்வீட்டு. போட்டு எல்லா இதுலேயும் பண்ணிட்டாங்க. இதில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இது நாடு முழுவதும் பரபரப்பாயிடுச்சு. அதாவது மோடியிலிருந்து அந்த கட்சியில் இருக்க சனாதனம் பேசக்கூடிய அனைத்து கொசுக்களுக்கும் ஒரே தீர்வு இந்த கொசு கொசு மருந்து தான், அதாவது இந்த காயில் தான் அப்படின்ற மாதிரியான அர்த்தத்தில் தான் அவர் போட்டிருக்காரு. அது எல்லோரும் புரிஞ்சவங்களுக்கெல்லாம் புரியும். இதை பார்த்து கொதிச்சு கொந்தளிச்சு, நம்மளடா பக்கம் பக்கமாக ஹிந்தியில் பேசுகிறோம், கூட்டம் கூட்டமாக கூட்டி பல லட்சங்களை செலவு பண்ணி ஆயிரக்கணக்கான பேரை வச்சு பீடோ மோனோன்னு கத்துறோம், ஒரு மண்ணாங்கட்டியும் வந்து வேலைக்கு ஆக மாட்டேங்குது. ஒரே ஒரு மஸ்கிட்டோ காயில் போட்டு இப்படி பண்ணிட்டாங்கன்னொன்னே உடனே பிஜேபிலாம் இப்போ புற்றீசல் மாதிரி கிளம்பி உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக கருத்து சொல்ல ஆரம்பிட்டார். அவர் சொல்லிட்டாரு, இது டெங்கு கொசுவை ஒழிக்கிறதுக்கு என்ன பண்ணுறது, கொசுவை ஒழிக்கிறதுக்கு இந்த காயில் என்ன இவர் இன்னும் இந்த வீரிய மருந்தெல்லாம் இருக்குது, அதை போ போட்டால் புரியாதுன்றக்காக கொசுவத்தி சுருளை போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த கொசுவத்தி சுருளுக்கெல்லாம் அந்த கொசுக்கெல்லாம் அடங்காது, அதுக்கு வேறு வேறு மருந்துலாம் ஹிட்டெல்லாம் வந்துருச்சு. அதையும் தாண்டி நிறையா மருந்துலாம் அடித்தா கொசு அந்த நேரத்துலேயே காலி ஆயிரும். இந்த விளம்பரம்லாம் போடுவாங்க, சாயந்தரத்துக்கு மேலே கொசு வந்துச்சுன்னா ஒன்று பொருத்தி வச்சா ஜன்னலுக்குள்ளேயே உள்ளே வராது அப்படின்ற மாதிரி மருந்துலாம் வந்துருச்சு. ஆனால் அதெல்லாம் போட்டால் மக்களுக்கு புரியாதுன்றனால அந்த கொசு காயில் போட்டார். இது என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகுல் காந்தி பிரான்ஸ் போயிருக்காரு. பிரான்ஸில் போய் ஒரு யூனிவர்சிட்டியில் வந்து பேசுகிறாரு மாணவர்கள் மத்தியில். அப்போ சில எழுத்தாளர்களையும் அங்கே வச்சுட்டு இருக்காரு. அப்போ தான் இந்த இந்துத்துவாவை பற்றி, அதாவது பிஜேபியோட இந்துத்துவானா என்ன, அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்னு ஒரு கேள்வி வருது. அப்போ தான் சொல்கிறாரு ராகுல் காந்தி, என்ன சொல்கிறாருன்னா, அந்த வீடியோவை நான் போடுறேன், நீங்கள் பாருங்கள். அதுக்கு முன்னாடி அது இங்கிலீஷில் இருக்கிறதுனால ஒரு சின்ன விளக்கத்தை கொடுத்துட்டு நான் அந்த வீடியோ போடுறேன், நீங்கள் பாருங்கள். அதாவது என்னென்னா, நானும் இந்து தான், இந்து தர்மம் தொடர்பான பல புத்தகங்களை படிச்சிருக்கேன். ஆனால் இந்த பாரதிய ஜனதா கட்சி சொல்கிற மாதிரியான இந்துத்துவா வந்து எந்த புத்தகத்துலேயுமே இல்லைன்றார். ஏன்னா இவர்கள் வந்து புதுசாக ஒன்றை க்ரியேட் பண்ணி இந்துனாலே வேறு மாதிரியான ஒரு இதை கொண்டு போகிறாங்க. ஆனால் இந்து மக்கள் உண்மையாக அறிவுள்ள பக்தி உள்ள மக்கள் இவர்கள் சொல்லக்கூடிய இந்த கொலைவெறி இந்துத்துவாவை நம்ப மாட்டான் அப்படின்றத தெளிவாக சொல்கிறாரு. ரெண்டாவது இன்னும் சீரியஸாக என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இவர்கள் வந்து என்ன விலையை கொடுத்தாவது வெற்றி, அதாவது தேர்தலில் ஜெயிக்கணுன்றக்காக எதை வேணாலும் செய்வாங்க, எப்படி வேணாலும் செய்வாங்க. அதாவது மனிதாபிமானம் அது இது எதையுமே பார்க்காமல் எதை வேண்டுமானாலும் செய்வார்கள் அப்படின்றத அழுத்தம் திருத்தமாக ஃபேன்ஸில் பேசி
B J P and the R S S are trying to do, the heart of what they're trying to do, is trying to stop the expression, the participation of lower castes, other backward castes, tribals, and minority communities. And for me, in India, where a, a Dalit person or a Muslim person, tribal person, upper caste person, anybody is being mistreated, is being attacked, uh, is not the India I want. Look, I've read, I've read the Gita, I've read a number of the Upanishads, I've read many Hindu books. There's nothing Hindu about what the B J P does. There's absolutely nothing, nothing Hindu about what they do, right? I have not, I have not read anywhere, in no Hindu book, from no Hindu, learned Hindu person, have I ever heard that you should terrorize, harm people who are weaker than you. I've never read this. So this idea, this word, Hindu nationalists, this is a wrong word. They're not Hindu nationalists. They are nothing to do with Hinduism. They are out to get power at any cost, and they will do anything to get power, and they will do anything to ensure that the Indian caste structure, the social structure of my country is not threatened. They want dominance of a few people, and that is what they're about. There is nothing Hindu about them.
உடனே இவங்கெல்லாம் குதிக்க ஆரம்பித்து அங்கே உள்ள அந்த எழுத்தாளர்லாம் வந்து அவர்களுக்கு எதிரி, அதாவது இந்தியாவுக்கு எதிரியாக எதிரான எழுத்தாளர்கள். அவர் ஒரு ஏழு எட்டு புக் எழுதியிருக்காரு அந்த கூட இருந்த எழுத்தாளர். அவர் ஆனால் என்னென்னா இந்தியாவில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எழுதியிருக்காரு. உடனே அவன் இந்தி இந்து விரோதி, இந்தியா விரோதின்னு சொல்கிற மாதிரி ஒரு இதை போட்டிருக்காங்க. இப்போ இதையும் தாண்டி என்ன ஆயிருன்னா, அவர் ஃப்ரான்ஸில் போய் பேசினார் ராகுல். உதயநிதி ஸ்டாலின் தான் இப்போ கிட்டத்தட்ட பத்து நாட்களாக வட இந்திய மீடியாவுக்கு ஒரு மிகப்பெரிய தினந்தோறும் நீங்கள் இப்போ டைம்ஸ் now எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்தியா டுடே எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, என்டிடிவி எடுத்துக்கிட்டாலும் சரி, எதா எடுத்துக்கிட்டாலும் சரி, உதயநிதி சப்ஜெக்ட் இல்லாமல் நியூஸே போகிறதில்ல, டிபேட்டே போகிறதில்ல அப்படின்ற ஒரு நிலையை உதயநிதி அங்கே உருவாக்கி விட்டார். அங்கே என்ன பேர்னா அவருக்கு ஸ்டாலின் ஜூனியர், அதுதான் வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு அங்கே பேர் அவங்க வச்சுருக்கிறது. Stalin junior reacted to this that அப்படின்னு சொல்லி எதையோ ஒன்றை போட்டு அந்த ட்வீட்டை தூக்கி போட்டிருக்காங்க. ஒத்த செங்கலை வைத்து கடந்த முறை ஜெயிப்பதற்கு மாநிலத்தில் ஆட்சிக்கு வர்றதுக்கு வெறும் ஒரு செங்கலை தூக்கிட்டு தான் போனார் உதயநிதி ஸ்டாலின். மிகப்பெரிய ரிசல்ட்டை கொடுத்துச்சு. சரி, அது எதை யதார்த்தமாக ஒரு டைம் செஞ்சுட்டாருன்னு பார்த்தா போட்டு அடிக்கிற அடி பூரா சாவடியாக இருக்குது, பூரா தெரிச்சு ஓடுறாங்க சங்கிகள்லாம் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலையில் இப்போ அடுத்தடுத்து இந்த கொசுவத்தி இந்தியா முழுவதும் ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரெண்ட் செட்டராக ட்ரெண்டிங் ட்ரெண்டிங் ஆகிருக்கு. ட்ரெண்டிங் ஆகி இந்த கொசு வந்து இவங்க என்ன பதில் சொல்கிறதுனே தெரில. அப்போ மோடி கொசுவா, இல்லை வந்து அமித்ஷா கொசுவா, யாரை சொல்கிறாரு இவர்? இல்லை சங்கிகள் பூரா கொசுன்றாரா, இல்லை வந்து எங்கே வந்து இந்த சனாதனத்தை பற்றி பேசினாங்களா அவங்க கொசுன்றாரா என்னன்னு தெரில. ஒட்டு மொத்தத்துக்கு எல்லாமே கொசு அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கலான்ற மாதிரி தான் அந்த ஃபோட்டோ அவர் போட்டிருக்காரு. இதை வந்து நீங்கள் கேஸும் போட முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. கொசுவத்தி சுருளை வந்து ட்விட்டரில் போட்டால் தப்பா சொல்லுங்கள் ஏஜம்மா அப்படின்ற மாதிரி போய் கேட்டால் என்னத்தை நீங்கள் சொல்லுவீங்க? ஒன்றுமே சொல்ல முடியாது. ஆனால் புரிய வேண்டியவங்களுக்கு மண்டைக்குள்ளே வரைக்கும் குத்தும், ஏன்னா இவர்களுக்கு வந்து உள்ளுக்குள்ளே வரைக்கும் குத்தும், தூக்க தூக்கம் வராமல் கெடுக்கும் அப்படின்ற அந்த புகை இந்த ஒரு கொசுவத்தி சுருள் புகைப்படம் தான் இவர்களை தூக்கத்தை இவர்கள் தூக்கத்தை கெடுத்து விட்டுருக்கிறது. ஜி டுவெண்ட்டி அது இதுன்னு வடையை சுட்டு ஏகப்பட்ட வேலையை பார்த்து நம்ம பில்டப் கொடுத்தா கூட இந்த ஒரு கொசுவத்தி சுருள் ஜி டுவெண்ட்டியை காலி பண்ணி விட்டுருச்சு காலி பண்ணி விட்டுருச்சுன்னு அப்படின்னு தான் சொல்லலாம். அதனால் இந்த உதயநிதி ஸ்டாலினுடைய அரசியல் வந்து தமிழ்நாடு மட்டுமில்லை, நாடு முழுவதும் பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. இது நிச்சயமாக ஒரு வர்ற எலெக்ஷனில் ஒரு பெரிய ஒரு பரபரப்பை உதயநிதி ஸ்டாலின் ஏற்படுத்துவார் நாடு முழுவதும் அப்படின்றதில் மாற்று கருத்து இல்லை. அதை நம்ம பொறுத்து தான் பார்ப்போம். ஆனால் அந்த கொசுக்களை ஒழிக்க வேண்டியது வந்து நிச்சயமாக வந்து நம்மளுடைய கடமை. தமிழர்களுடைய தமிழர்கள் வாழ வேண்டும், தமிழ் இனம் வாழ வேண்டும், தமிழ் மொழி வாழ வேண்டும் என்றால் கொசுக்கள் ஒழிந்தால் மட்டுமே நாம் உயிரோடு இருக்க முடியும். இல்லைன்னா டெங்குங்க வந்து நாம் போய் சேர்ந்துருவோம். அதனால் அந்த டெங்கு கொசுக்களையும் சரி, இந்த இந்த பிற கொசுக்களையும் சரி, அதே மாதிரி இந்த கொரோனா போன்ற நோய் வைரஸ்களையும் சரி, எல்லாத்தையும் நாம் ஒழித்து கட்ட வேண்டியது நம்மளுடைய கடமை அப்படின்னு சொல்லிக்கொண்டு மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். இன்றைக்கி நிறையா இருக்குது. இன்றைக்கி நான் ஈவினிங் எல்லாம் ஒரு வீடியோ போடுறேன், நிறையா மேட்டர் இருக்குது. ஸோ அதை நம்ம அந்த மேட்டரை தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.